முன்னாடி பின்னாடி வந்துருங்க, இல்ல இங்க வந்து உட்காந்துருங்க, நாங்க போயிடுறோம்.
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம்
நாளூர் நாடு
ஒக்கம்பட்டி மாவீரன் சீமான் அழகு நினைவாக
தமறாக்கி MKS மந்தை கருப்பண்ணசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, சீட்டி அடிக கை தட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டுடல் மேனியா.
கருமை நிற நாயகனா.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஆழ்வாபுரம் அழகர் அவர்களையும் டவர் கணேசன் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்ட காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்தில் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்பதில் ஏற்று வருகை புரிந்த தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் மாநில பொருளாளர் மதுரை மாவட்டம் மணப்பட்டி அன்பு அண்ணன் முத்து பாண்டி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஆழ்வார்புரம் அழகர் அவர்களையும் டவர் கணேசன் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி காளையினுடைய உரிமையாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்து புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்காது, இந்த பக்கம் வந்துருங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்காதீங்க,
மாட்டியுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் உணவு வந்து ஸ்டேஜுக்கு பின்னாடி கொடுக்குறாங்க. தயவு செய்து விழா கமிட்டி வந்து இங்க வந்து இது பண்ணாதீங்க.
முன்னாடி நிக்காதீங்க. அப்ப மறைக்காதீங்க. இப்ப அப்போ ஸ்டேஜுக்கு முன்னாடி யாரும் வராதீங்க. இப்ப
அண்ணே அண்ணே கொஞ்சம் ஓரமா நில்லுங்கண்ணே. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பழவிழி ஓட்டமா? சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை.
மதுரை மாவட்டம்
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாடூர் நாடு மர்க்கம்பட்டி சீமான் அழகு நினைவாக நாளூர் நாடு தமறாக்கி MKS மந்த கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக GM Udaya Velu brother சார்பாக நாட்டரசன் கோட்டை கேடி அரசு பழைய வளவு விக்கி செவலை காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட வெள்ளியங்குன்ற ஐக்கியம் ஆண்டிச்சாமி நண்பர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் எதிர்மாறு என்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டகுடி பி பரமேஸ்வரி ஹர்வெஸ்டர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீரங்கம் லாரி சர்வீஸ் உரிமையாளர் அன்பு அண்ணன் எஸ் ராஜாராம் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வட்டமஞ்சு வீர நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பெறுதல்ல திருவாதூர் அர்ஜுன் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
கருநிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
முன்னாள் மாடுபிடி வீரர் மதயானை குழுவிற்காக ரத்தம் சிந்திய மேலூர் கீரி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீரங்க லாரி சர்வீஸ் உரிமையாளர் அண்ணன் எஸ் ராஜா ராம் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்தி.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் தினத்தந்தி நிரூபர் பூஞ்சுத்தி பாண்டி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தினத்தந்தி நிரூபர் பூஞ்சுத்தி பாண்டி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. கால அப்ப அண்ணே அந்த இங்க கூப்பிடுங்க நீங்க.
அண்ணே கொஞ்சம் தள்ளி இல்லைங்கண்ணே, நாங்க மைக்கு பேசுறதா என்னண்ணே சொல்லுங்க. இப்படி பூரா வந்து மறைச்சுக்கிட்டு நிக்கிறியா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான இந்த மாடிக்கு சிறப்பு பரிசாக ஐக்கின் எர்த்து மூவர்ஸ் காலை அன்பு சகோதர வி.ஐ. கருப்பசாமி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
உள்ள கிடக்க துண்டை எடுத்து வெளியே போட்டுருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. வீரர்களுக்கு அன்பான வீட்டுக்கு அந்த உள்ள இருக்க துண்டை எடுத்து வெளியே எரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சென்ற
மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு
தமறாக்கி MKS மந்தை கருப்பண்ண சுவாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வெள்ளியங்குன்று ஐக்கிய மாண்டிச்சாமி நண்பர் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெள்ளியங்குன்று ஐக்கிய மாண்டிச்சாமி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அண்ணே இந்த உள்ள கிடக்கிற துண்டை எடுத்துருங்க போய் வீரர்கள். அண்ணே உள்ள துண்டை போடாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? அவர் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற ரேஸ்வந்த் ரித்விக் அவரது காளை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
பதினெட்டாங்குடி அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்த. உள்ள கிடக்கிற துண்டை எடுத்துருங்க வீரர்கள். அண்ணே உள்ள கிடக்கிற துண்டை மட்டும் எடுத்துருங்க வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, அண்ணே தள்ளி போட்டுருங்கண்ணே, வெளியே போட்டுருங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கருப்பு அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம்
பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
முக்கம்பட்டி சீமான் அழகு நினைவாக
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமறாக்கி MKS மந்த கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓட விட்டு ரசிப்பது manjuvirattu,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் மஞ்சி விரட்டு, வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக, உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற PK Media Prabhakaran Kalaikkoodam சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், வெறுமன் போட்டோகிராபி உறவுகளுக்கும், நாச்சமை போட்டோகிராபி சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், அலங்கை மைந்தன் அன்பு சகோதரர்களுக்கு மற்றும் அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கு மற்றும் கோலாறு அன்பு போட்டோகிராபி சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கி வட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு மாணிக்கம் அவரது ஆதி காளையின் சார்பாக நாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 21 சிறப்பு பரிசு. மேலும்
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு இலுப்பைக்குடி ஆதிகாலை மாடினுடைய உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு எழுப்பக்கூடிய ஆதி காளையின் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
தயவு செய்து இந்த முன்னாடி வந்து யார் நிக்காதீனே, நாங்க பேச மேல எந்திரிச்சு போவானே. எத்தனை டைம் நாங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னாம் சிவகங்கை சீமையிலே பொன்னிய பூமியாம் நாளூர் நாடு கிளாதரி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ நிருதமுடைய ஐயனார் கோவிலுடைய புரவி எடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் இரண்டாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா. இந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருந்த
மூக்கம்பட்டி மாவீரன் சீமான் அழகு நினைவாக நாளூர் நாடு
தமறாக்கி MKS
மந்த கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா.
களவிழி ஓட்டமா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்கள்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், கால் முட்டக்கூடாது.
கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வாள் ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகுதான் இன்னொரு ஆள் பிடிக்கணும்.
இது விழா கமிட்டி விதிமுறைகள், பாத்துக்குங்க.
தவறும் பட்சத்தில் மாடு வெற்றி பெற கவனம் விளையாடுங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட சேர்மன் திருப்புவனம் புதூர் பேரூராட்சி தலைவர் திரு சேங்கை மாறன் அவர்கள் சார்பாகவும், ஒன்றிய இளைஞரணி தலைவர் கருப்புசாமி அமுதா அவர்கள் சார்பாகவும் 501 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடி.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட சேர்மன் திருப்புவனம் பேரூராட்சி தலைவர் சேங்கை மாறன் அவர்கள் சார்பாகவும், ஒன்றிய இளைஞரணி தலைவர் திரு கருப்புசாமி அமுதா அவர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
எங்க மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களே காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவு மிக்க வீரர்களா? 9 வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு தமறாக்கி MKS மந்த கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
களவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? 9 வீரர்களா? கருநிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. நேரங்கள் ஆரவாரம் பண்ணக்கூடாது.
அண்ணே அண்ணே,
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
ஆரவாரம் பண்ணக்கூடாது, ஆரவாரம் செய்யக்கூடாது.
அப்ப சப்ஸ்டியூட் ஆரவாரம்.
ஏய் சர்க்கியூட் ஆரவாரம் பண்ணக்கூடாது.
அண்ணே டீம் இங்க வாங்க, டீம் கேப்டன் இங்க வாங்க. அண்ணே அண்ணே டீம் கேப்டன் இங்க வாங்க அண்ணே.
இது என்னன்னு ஒரு ஊரே உள்ள உட்கார்ந்து என்ன அர்த்தம் சொல்லுங்க.